Live update. Muthukumaran வந்து Soundharya வை ரொம்ப ஆபாசமாக வந்து பேசி வச்சுருக்கான். அவன் இவன் நம்ம பேச மாட்டோம், ஆனால் பேசுகிற அளவுக்கு என்ன பண்ணுறான், இவனுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதுவும் ஆபாசமாக பேசுகிறான். Soundharya உன்னை எதுவும் குளிக்க வைக்கணுமாமா, குளிப்பாட்டணுமாமா அப்படிங்கிற அளவுக்கு அவனோட அந்த வார்த்தையை வந்து பாருங்கள், எந்த அளவுக்கு கேடுகெட்டத்தனமாக இருக்குன்னு சொல்லி. பெரிய கண்ணியம், ஒழுக்கம், நேர்மை, பெண்களுக்காக குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி வெளியே பேசுவான். ஆனால் வெளியே இப்படி கண்ணியமாக இருக்கேன்னு சொல்லி பேசுறவன் தான் ஆபாசவாதியாக இருப்பான், திருட்டு பேலாக இருப்பான், கேடு கெட்டவனாக இருப்பான் அப்படிங்கிறதுக்கு முத்துக்குமரனே ஒரு உதாரணம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த கான்வர்சேஷன் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, இப்போ Soundharya வந்து ஜார்ஜனாக இருக்காங்க இல்லையா, அதான் அவங்க வந்து துணை கேப்டன் மாதிரி இருக்காங்க. அதனால வந்து Muthukumaran வந்து இப்போ என்ன வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜென்ரலாக இந்த மாதிரி வந்து என்ன வேலை பார்க்குறாங்க போது நான் வந்து ஆட்டையை போட்டிருக்கேங்கிறேன். திருட்டு பையன் கரெக்டாக திருட்டு வேலையை தான் நான் பார்ப்பேன், அதனால் ஆட்டையை போட்டிருக்கேங்கிறேன். சரி, நீ வந்து ஹவுஸ் கிளீனிங் எப்போ பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த சாப்பிட்டதுக்கப்புறம் பண்ணுறேங்கிறேன். சரி, சாப்பிட்டு முடிச்சுட்டு என்னை வந்து பாரு அப்படிங்கிறாங்க. எதுக்கு விளக்க மாற்ற வச்சுருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லைடா, அந்த பக்கம் ஓரம் வந்து குப்பை அதிகமாக இருக்குது, அதனால் அந்த இடத்த கொஞ்சம் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து இப்போ ஜார்ஜனாக இருக்காங்க இல்லையா, அதனால் வந்து இந்த மாதிரி சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே. அதுக்கு இந்த கண்ணியம் என்ன சொல்லுது அப்படின்னா, கேடுகட்டத்தனமாக ஏன் உன்னை வந்து குளிக்க வைக்கணுமா, என்னை வந்து பாரு அப்படின்னு. இப்போ ஜென்ரலாக வந்து இப்போ நீ வந்து இப்போ கூட்ட போகிற, அப்போ கூட்ட போகும்போது சாப்பிட போகிறேங்கிற, சாப்பிட்டு கூட்டுறேங்கிற, சாப்பிட்டு வந்து கூட்டுறதுக்கு முன்னாடி என்னை பாருங்கிறான். இது என்ன அவங்க நார்மலாக சொல்கிறாங்க. அதுக்கு இவனோட கவுண்டரு, ஏன் உங்களை வந்து குளிப்பாட்டணுமா? புரியுதுங்களா? இவங்கெல்லாம் கண்ணியம் கண்ணியம்னு பேசுகிறவன் நம்பவே கூடாதுங்க. கண்ணியம் கண்ணியம்னு பேசியே நாசமாக பல பெண்கள் வாழ்க்கையை வந்து சீரழிப்பானுங்க. அது தெரியும். நம்ம போனால் அதே மாதிரி கண்ணியம் கண்ணியம்ட்டு கண்ணியத்துக்கு கிடக்காதான் இருப்பான். அந்த அன்னைக்கு இவன்ட்ட சொன்னான் பாருங்க, விஷால் வந்து Soundharya பற்றி தப்பாக பேசினப்ப இப்படி இது பண்ணப்போ, நம்ம ஆண்கள் இத்தனை பெண்கள் இருக்காங்க, நம்ம ஏதாவது இது பண்ணுறோமா அப்படின்னு சொல்லி. ஆனால் இவனோட கேரக்டர் என்ன அப்படின்னா, இவனே சொல்கிறான், நான் என்னோட கேரக்டர் வந்து அடக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் வெளியே வந்துச்சு அப்படின்னா அசிங்கமாக போயிடும் அப்படின்னு சொல்லி இவனே சொல்கிறான். மொத்தத்தில் இந்த கண்ணியம் அப்படிங்கிற வேஷத்தை போட்டுக்கிட்டு ஆபாசமாக பேசுகிற ஒரு ஆபாசவாய் தான் இந்த கண்ணியம் அப்படிங்கிறது அப்படமாயிருச்சு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.